மார்கழி மாதம் ஸ்பெஷல் திருவாதிரை களி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கப் பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இப்போ வாஷ் பண்ண போகிறோம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். வாஷ் பண்ண அரிசியும் பருப்பு போட்டுக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். ஈரப்பசமே இல்லாமல் இருக்கணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இந்த திருவாதிரை களி வந்து மார்கழி மாதத்துக்குன்னே பண்ணுற ஸ்பெஷல் டிஷ். ஆண்டாளுக்காகவும் சிவபெருமானுக்காகவும் இதை படைப்பாங்க. ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. 4 துண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி திருவுன மாதிரி வரும். இப்போ நான் கடாய் எடுத்துக்கலாம். நெய் ஆட் பண்ணுங்கள். இப்போ கேஷ்நட்டை ஃப்ரை பண்ண போகிறோம். காஞ்ச திராட்சை ஆப்ஷனல் தாங்க. கேஷ்நட் மட்டும் தான் நாங்கள் போடுறேன். நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்து வச்சுக்கலாம். 1 கப் அரிசிக்கு 2 கப் வெல்லம் எடுக்கணும். ஸ்வீட் இன்னும் ஜாஸ்தியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாகு எடுக்க போகிறோம். வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாகு எடுக்கலாம். நல்லா திக்காக இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் அது மாதிரி கலரிட்டே இருங்க. ஈஸியாக பாகு வந்துடும். நல்லா கொதி வரணும். அப்போ தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ பாகு ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிக்குது. ட்ரை பண்ண அரிசியை எடுத்துக்கோங்க. அதனால மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பொடி பண்ணிக்கணும். அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச பொடியை இதில் ஆட் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி படாமல் பார்த்துக்கோங்க. திருவுண தேங்காயும் ஆட் பண்ணிக்கலாம். கேஸை ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க. நல்லா கலரிட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கலருங்க. சீக்கிரமாக வெந்துடும் அரிசி. நல்லா திக்காகும். இப்போ வெந்துடுச்சு. இந்த மாதிரி திக்காக ஆகிரும். இந்த டைமில் ஏலக்காய் பொடி ஆட் பண்ண போகிறோம். 1 ஸ்பூன் போடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக நம்ம கேஷ்நட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.